சிரியாவில் நம்ம சொன்னது மாதிரியே ஆசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்து விட்டது. ஆசாத் அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் ஒன்று கூடி ஹெச்டிஎஸ் படை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த படை இப்போது சிரியாவில் ஆட்சியை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்து விட்டார்கள். இதை பல நாடுகளும் வரவேற்றிருக்கிறார்கள். சிரியாவில் எல்லா இடங்களிலுமே கோலாகலமான கொண்டாட்டம் இருந்ததாக சொல்லப்படுது. ஆசாத் அவர்கள் அவருடைய அந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஐம்பது வருடமாக சிரியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போதான் எங்களுக்கு பிடிச்ச சனி முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சிரியாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வெளிவருவதாக சொல்லப்படுகின்றன. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல் இருக்கு. சிரியாவுக்கு உதவி செய்த ஆசாத் அவர்களுக்கு உதவி செய்த ரஷ்யா இங்கே தோற்றுவிட்டதா, இதில் ஜெயித்தது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலா இப்படின்னு சொல்கிற பல அரசியல் கணக்குகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். Kidsbestie சார்பாக பதினேழு பொருட்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கான அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு உடன் டாய்ஸ் தான் அந்த பதினேழு பொருட்கள். ஸோ வேணுங்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் செய்தியிலேயே ரொம்ப ஹாட்டஸ்டான செய்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் புட்டின் அவர்களை பற்றி சொன்னது தான். அவர் சொன்ன மாதிரியே புட்டின் அவர்கள் சிரியாவினுடைய அதிபர் ஆசாத் அவர்களுக்கு உதவ மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ ரஷ்யாட்ட போதுமான அளவுக்கு பண உதவியோ இல்லாட்டி இராணுவ உதவியோ ஆயுத உதவியோ செய்து உதவ முடியாத நிலைமையில ரஷ்யா இருக்காங்க. ஈரானுக்கும் அதே நிலைமை தான். அதனால தான் ரஷ்யாவினுடைய நண்பனாக அறியப்பட்ட ஆசாத் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியதாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ராஜினாமா செய்ததாக அப்படின்னு சொல்றது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லவில்லை, அதற்கு பதிலாக சொன்னது ரஷ்யா தான். எங்களுக்கு இதுக்கு முன்னாடி, அதாவது ஆசாத் அவர்கள் சொல்லிட்டாங்க அவங்களுடைய படை தோற்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ எந்த விதமான பிரச்சனையும் வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த ஆசாத் அவர்களுடைய ஒரு ஆட்சி அப்படியே என்ன செய்யப்படுது, ரிசைன் செய்யப்பட்டு தான் புதிய ஆட்சி கைமாறப்பட்டதாக சொல்லப்படுகின்றன. அதனால தான் பெரிய அளவில் யுத்தம் அப்படிங்கிறத சிரியாவினுடைய தலைநகரம் டமாஸ்கஸில் பார்க்க முடியலை. ஈவன் எதிர்கட்சிகள் இல்லாட்டி இந்த கிளர்ச்சியாளர்கள் வரக்கூடிய பகுதிகளில் சிரியாவினுடைய இராணுவம் நிறுத்தப்படவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசாத் அவர்கள் வாண்டடாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இது இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அவருடைய பதவியை விட்டுட்டு வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ஆசாத் அவர்கள் நினைச்ச மாதிரி அவருடைய காய்நகரத்தில் எதுவும் சரியாகலை. சொல்லப்போனால் சிரியாவில் இப்போதைக்கு அந்த கிளர்ச்சியாளர்களுடைய படை அதிநவீனமாகவும் ரொம்ப விரைவாகவும் அவங்களுடைய இடங்களை கைப்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். ஆசாத் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் அதிகமாக கிடைக்காமையும் போயிருச்சு. இது இரண்டும் ஒன்று சேர நடந்ததுனால தான் சிரியாவில் இப்போ ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்ததாக இந்த சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்தை நிறைய நாடுகள் வரவேற்றிருக்கிறார்கள். யூகேவா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், இன்னும் பல நாடுகள், கத்தாரா இருக்கட்டும், யுனைடெட் அரபு எமிரேட்ஸாக இருக்கட்டும், பலரும் இதை வரவேற்றிருக்கிறார்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க.
ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் இப்போ சிரியாவில் நடக்கக்கூடிய மேட்டரை பற்றி நம்ம சீக்கிரமாக ஒரு டிஸ்கஷனில் ஈடுபடணும், வாங்க எல்லாரும் பேசலாம். சிரியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதுக்கு எதிராக என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, சிரியாவில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அங்கே மனித குலத்திற்கான ஆபத்து ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஐநா சபை பேசி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்புக்கு ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கூட்டம் சீக்கிரமாக நடைபெற வாய்ப்புகளும் இருக்கின்றன. அடுத்ததாக ஊனவர்கள் தான் சவுத் கொரியா. இந்த சவுத் கொரியான்னு கேட்டாலே வடகொரியாவினுடைய ஞாபகம் தான் நமக்கு அதிகமாக ஞாபகத்துக்கு வருது. கிம் அவர்களுக்கு எதிராக சவுத் கொரியாவினுடைய ஊனவர்கள் ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஊனவர்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஊனவர்கள் நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டார். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்ஷல் லா அப்படிங்கிறது தான். அதிலிருந்து ஊனவர்களுடைய ஒட்டுமொத்தமான அந்த பிம்பம் அப்படிங்கிறது சுக்குநூறாக உடைந்து விட்டது. அப்போ ஊனவர்களுக்கு எப்படியாவது அவருடைய பதவியை விட்டு நீக்கி விடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து நினச்சி ஓரளவுக்கு திட்டம் போட்டாங்க. பட் அந்த திட்டம் பலிக்கவில்லை. ஆனாலுமே இனி ஊனவர்களை மக்கள் எப்படி நம்ப போகிறாங்க அப்படிங்கிறதும், ஏன்னா அதிகமாக மார்ஷல் லா அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா என்ன நடக்கும், வெளியில் இறங்கி நடக்க முடியாது, மூணு பேருக்கு மேலே அங்கே யாரும் பேச முடியாது, பல பிரச்சனைகள் இருக்குது. யாரையுமே விசாரணை இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணவங்களை கொன்று போடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, அரசாங்கத்துக்கு எதிராக பேசினார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ இது எல்லாமே மார்ஷல் லா தானே. அப்போ இந்த மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்த ஊனவர்கள் எப்படி நம்மை பாதுகாப்பார்? அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கேள்வி நியாயமானது தான். இதே மாதிரி நாளைக்கு அவங்களுடைய இராணுவ பலத்தை எல்லாமே கொண்டு வந்துட்டு மக்கள் மீது எந்த விதமான பிரச்சனையும் செய்யவில்லை என்றாலும் மக்களை கொன்று குவியுங்கள் அப்படின்னு சொல்லி ஊனவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்றால் என்ன செய்வது? அப்போ இந்த ஊனவர்களுக்கு எதிரான குரல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தென்கொரியாவில் அதிகமாயிட்டே இருக்குது. அதை கம்மி பண்ணுறதுக்கும் ஊனவர்களை கொஞ்சமாக நல்லபடியாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கும் சவுத் கொரியா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விதான். அடுத்ததா அபு முகமது அல் ஜலானி அவர்கள் தான் சிரியாவினுடைய அடுத்த தலைவராக இருக்க போகிறார். இந்த அல் ஜலானி அவர்கள் இதுக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய அளவில் ஈராக்லேருந்துலாம் வந்து மறுபடி சிரியாலேயே ரொம்ப நாளாக தங்கி இருந்து அவருக்கான அந்த கிளர்ச்சியாளர்களுடைய படைக்கு தலைமை தாங்கி இருக்கிறார். இதே மாதிரி இன்னும் முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே இருந்தவர் தான் இந்த அல் ஜலானி அவர்கள். ஸோ அவர் தான் சிரியாவினுடைய அடுத்த தலைவர் என்பது அஃபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மலேசிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு மலேசியர்கள் இப்போது சிரியாவில் சிக்கி வருகிறார்கள் அப்படின்னும் அவங்களை மீட்கும் நடவடிக்கையில் மலேசிய அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாகவும் ரொம்ப சீக்கிரமா அவங்கள நாங்கள் மீட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி மலேசிய அரசாங்கம் நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். ஈரான் ரொம்ப பெரிய அளவில் சிரியாவில் இந்த மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது அப்படிங்கிறது ரஷ்யாவை எந்த அளவுக்கு பாதிச்சதோ அதை விட கூடுதலாக ஈரானை பாதிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஈரானில் இருக்கக்கூடிய பல முக்கியமான இடங்கள் இனிமே சிரியாவினுடைய இந்த மாதிரியான கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகுது. ஈரானுடைய தூதரகம் அப்படிங்கிறது இன்னைக்கு சிரியாவுக்குள்ள அடித்து நொறுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றன. ஸோ ஈரானுக்கு எதிராக இனி நடக்கக்கூடிய காய் நகர்த்தலில் சிரியா ஒரு முக்கிய பங்கை வகிக்கப் போகிறது. அதுலேயும் இப்போது சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சியாளர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஈரானுக்கு எதிரானதாக இருக்கலாம். ஸோ ஈரான் கொஞ்சமாக கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஏன்னா ஈரானும் ஆசாத் அவர்களும் ஒன்றிணைந்து பல ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு கிளர்ச்சியாளர்கள் தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு தானப்பா சிரியா இஸ்ரேல் அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இது இஸ்ரேலுக்கு வெற்றி, ரஷ்யாவுக்கு தோல்வி அப்படிலாம் நம்ம சொன்னோம். ஆனால் அதே இஸ்ரேல் இன்னைக்கு சிரியாவினுடைய தலைநகரத்தில் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த இராணுவம் இருக்குல்ல, சிரியாவினுடைய இராணுவம், அவங்களுக்கு எதிராக தான் இஸ்ரேலினுடைய தாக்குதல் இருந்திருக்கு. சொல்லப்போனால் ஆசாத் அவர்களுடைய படையை மீண்டும் அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் இஸ்ரேல். அடுத்ததா இஸ்ரேல் மற்றும் சிரியாவினுடைய பார்டர், அதுதாங்க இந்த கோலன் ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோலன் ஹைட் அப்படிங்கிறது ஆக்சுவலாக சிரியாவினுடைய ஒரு பகுதி தான். பட் இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நாங்கள் போர் புரிய போகிறோம் அப்படின்னு சொல்லி கோலன் ஹைட் வர போயிட்டாங்க. திடீர்னு அந்த போர் அப்படிங்கிறத நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்த உடனே கோலன் ஹைட்டை நாங்கள் பிடித்து வைத்துக் கொள்கிறோம், அதுவரை எங்களுடைய படை நிற்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த கோலன் ஹைட்லேருந்து அடுத்ததாக இருக்கிறது எல்லாமே பஃபர் ஜோன் தான். இந்த பஃபர் ஜோனில் யாருமே வரக்கூடாது, யாரும் ஆயுதங்களை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பல சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் அதையும் மீறி இப்போது இரண்டு நாடுகளும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் என்ன? இஸ்ரேல் சொல்கிறாங்க, இல்லை சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு, என்ன வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கமாக இருக்கக்கூடிய சிரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இங்கே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து விட்டது, இஸ்ரேல் இதை ஒரு சான்ஸாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு சைடாக அவங்களுக்கான விளக்கத்தை சொல்லி வருகிறார்கள். சிரியாவில் ஈரானுடைய நிறைய ஒர்க்கர்ஸ் இருந்தாங்க அப்படின்னும் அவங்களை உடனடியாக நாட்டுக்கு நாங்கள் திரும்பி எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற தகவலையும் ஈரான் அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நீண்ட காலமாக நாங்கள் எதிர்பார்த்தது, அல் அசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போதாவது நடந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்கிற தகவலை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்திருக்கிறார்கள். சிரியாவில் இப்போது நடந்திருப்பது ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸ் தானே தவிர இதில் யார் வெற்றி யார் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த ஒரு நாட்டிலையும் அரசியல் ரீதியாக ஒரு அரசாங்கம் தப்பு செய்துவிட்டது என்றால் அந்த அரசாங்கம் நீண்டு நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த தப்பை தான் இப்போ ஆசாத் அவர்களுடைய அரசாங்கம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி வேறொரு சாரார் இதற்கு அரசியல் சாயமும் பூசுகிறார்கள். ஸோ சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை தான் அதிகமாக இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். காரணம் இருக்குது, அதுதான் அதிக அளவு வேர்ல்டு பொலிட்டிக்ஸாக மாறியும் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னும் பல முக்கிய தகவல்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, வியூகம் தமிழ் வியூகம் அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.